அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நாம் நோற்கக்கூடிய நோன்பை அல்லாஹு தாலா அங்கீகரிக்க வேண்டும், அவனுடைய திருப்பொருத்தத்தை நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய அமல்களை நாம் செய்வோம். பொதுவாகவே நோன்புன்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். ஏன் அப்படின்னா, நோன்பாளிகளுடைய உள்ளம் நம்முடைய நோன்பை அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளை சிறப்பித்து நமக்கு நன்மையாக தருவான், எவ்வளவு நன்மை தருவான் என்று நன்மையின் அளவு சொல்லப்படாமலேயே இந்த நன்மைக்கு நமக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா, சில இபாதத்துகளுக்கு அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், இந்த நன்மை இவ்வளவு நன்மைன்னு சொல்லி நன்மையின் அளவை சொல்கிறான். ஆனால் இந்த நோன்பை பொறுத்த மட்டும் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், நோன்பு என்பது எனக்குரியது, இதற்கான கூலியை நான் தான் தருவேன் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அப்போ இந்த நோன்புக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில எவ்வளவு நன்மை தருவான், அதற்கு என்ன நமக்காக ஸ்பெஷலாக ஏதாவது நான் கிஃப்ட் கொடுப்பானா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு நாமெல்லாம் இருப்போம். நாம் இப்படி ஆசைப்படுறது தப்பா அப்படின்னா அது தப்பே இல்லை. காரணம் என்ன, இந்த ஒரு விஷயத்தை நாம் அந்த உணர்ச்சி வசப்படுறோமா இல்லையா, இந்த ஒரு உணர்வு இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. புகாரில வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது செய்தியாக இடம்பெறுது. அந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு, நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று, நோன்பு திறக்கும் பொழுது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த மகிழ்ச்சியை நாம் எல்லாரும் உணர்ந்திருப்போமா இல்லையா? காலையிலிருந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காம கஷ்டப்பட்டு நம்ம அந்த எல்லாத்தையும் நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வச்சுருப்போம். நமக்கு முன்னாலேயே சாப்பாடு இருக்கும், தண்ணி இருக்கும், வகை பானங்கள் எல்லாமே இருக்கும், விரும்பிய உணவுகள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் நாம் என்ன பண்ண மாட்டோம், அதை குடிக்க மாட்டோம். காரணம் என்ன, அல்லாஹ்விற்காக நான் நோன்பு நோக்கிறேன் அப்படின்னு நம்முடைய உணர்ச்சிகளை நாம் கட்டுப்படுத்தி இருப்போம். ஆனால் அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நாம் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவோம்னு சொன்னால், தண்ணீரை பார்த்து அந்த கடைசி நேரத்தில் அந்த நேரம் சரியான நேரம் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே அந்த ஒரு மடக்கு தண்ணி குடிக்கையில் நம்முடைய உடல் அடையக்கூடிய மகிழ்ச்சி, நம்முடைய உள்ளம் அடையக்கூடிய மகிழ்ச்சியை சொல்வதற்கு வார்த்தை இல்லை. இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி. அதில் ஒன்று எப்போ, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் மகிழ்ச்சி அடைகிறான். இன்னும் ஒன்று எப்போன்னு சொல்கிறாங்கன்னா, நாளை மறுமையிலே தன்னுடைய இறைவனை சந்திக்கையில் நோன்பின் காரணமாக மகிழ்ச்சி அடைகிறான். அப்போ நம்ம என்ன விளங்கணும், நோன்பு வைப்பதனால கண்டிப்பாக நாளைக்கு நாம் மறுமையில் கை சேதப்பட தேவையில்லை. நிச்சயமாக மகிழ்ச்சியான செய்தி வல்ல ரஹ்மான் நமக்கு தருவான். ஆனால் நாம் அதற்கு என்ன பண்ணக்கூடாது, இணை வைக்காத நிலையில நாம் இறைவனை சந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நோன்பு வைப்பதனால இந்த உலகத்தில் நம்ம மனசு கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிறர் இடத்துல பேசையில் நம் வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் வரும். காலையிலிருந்து சாப்பிடாம இருக்கோமா இல்லையா, நம்ம வயிற்றிலிருந்து ஒரு வித வாயு உண்டாகி நாம் பேசும் பொழுது ஒரு கெட்ட ஒரு வாடை வரும். ஆனால் அந்த நம்ம நேரத்தில் கூட நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மார்க்கம் என்ன சொல்லுது, நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த செய்தி என்ன? அல்லாஹ்வின் தூதர் கூறி காட்டுகிறாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவனின் மீது ஆணையாக நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்நாற்றம் அல்லாஹ்விடம் கஸ்தூரி கஸ்தூரியை விட சிறந்தது. எந்த அளவுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, கஸ்தூரி என்பது ரொம்ப ஒரு விலை மதிப்பு மிக்க வாசனை திரவங்கள். அந்த அளவுக்கு எதை ஒப்பிடுறாங்க ரசூலுல்லா? நம் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடையை கஸ்தூரியோடு ஒப்பிட்டு நம் மனதை குளிர வைக்கிறாங்க. அப்போது நாம் மனிதர்களிடத்துல பேசையில நம்ம வார் வாயிலிருந்து வாடை வருது என்ற அந்த வருத்தம் இல்லாமல் ரப்புல் ஆலமீனுக்கு இந்த வாடை கஸ்தூரியை விட சிறந்ததாக அவன் புறத்தில் அவன் ஏற்றுக்கொள்கிறானே என்ற மன திருப்தி நமக்கு வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பில் நாம் அதிகமான அமல்கள் செய்து அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைந்து நாளை இறைவனை சந்திக்கையில் நாம் மிகவும் மகிழ்ச்சியோடு சந்திக்க வேண்டும் என்று பிரார்த்தனையோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.